கோவை அவிநாசி சாலையில் உள்ள பாஜக அலுவலகத்தில் வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த பாஜகவினர் தங்கி வாக்காளர்களுக்கு போன் செய்து தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு கூறுவதாகவும் G PAY மூலமும் ஓட்டிற்கு பணம் விநியோகம் செய்து வருவதாகவும் கோவை வடக்கு மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணியினர் தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் புகார் அளித்துள்ளனர். இதனை உடனடியாக தடுத்து நிறுத்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் எல் முருகன் தேர்தல் பிரச்சாரத்தின் இறுதி நாளன்று மேட்டுப்பாளையத்தில் இருசக்கர வாகன பேரணியை தொடங்கி வைத்தார். இதுகுறித்து தேர்தல் பறக்கும் படை அலுவலர் பரமேஸ்வரி போலீசில் புகார் அளித்தார். அதில் மக்களுக்கும் போக்குவரத்திற்கும் இடையூறு ஏற்படுத்தும் வகையில் சாலையில் பட்டாசுகளை வெடித்து தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியதாக புகார் அளித்துள்ளார். இதையடுத்து பாஜக வேட்பாளர் எல் முருகன் உட்பட 33 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கோவையில் பாஜகவினர் ராமர் படத்தை கொடுத்து மத ரீதியில் வாக்கு சேகரித்ததாக போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. கோவை பந்தய சாலை அருகே நடைபயிற்சிக்கு சென்றவர்களிடம் பாஜகவினர் தாமரை சின்னத்துடன் கூடிய ராமர் படம் வழங்கியதாக கூறி அதனை லோகநாதன் என்ற வழக்கறிஞர் தடுத்து நிறுத்தினார். போலீசிலும் அவர் புகார் அளித்தார். இது குறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. கோவை மாவட்டத்தில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கப்படுவதாக பாஜகவினர் ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர்.
திமுக 2000 ரூபா ஓட்டுக்கும் அண்ணா திமுக 1000 ரூபா ஓட்டுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கமான ஒரு விஷயத்தை கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய திமுக அண்ணா திமுக செய்துட்டு இருக்கு. அதுக்கு காவல்துறை அதிகாரிகள் உடந்தையாக இருக்கிறாங்க. இது உங்களுடைய இப்போ நேரடியாக அது சம்பந்தமாக நேரடியாக ஆர்வம் பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணலான்ட்டு வந்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.